காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாமகவை பலவீனப்படுத்தும் முயற்சி ஒருபோதும் எடுபடாது என கூறியுள்ளார். பாமகவில் உள்ளவர்களும் சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள் எனவும் பாமகவிற்கு துரோகம் செய்தால் அது என் வாழ்நாளில் இறுதி நாளாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். பாமகவில் சில சூழ்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள் என கூறியுள்ள அவர் சில நாட்களில் அவர்கள் யார் என்பது தெரியவரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சூழ்ச்சியாளர்கள் யார் என்பது ராமதாசிற்கும் தெரியும் எனவும் தாம் எந்த தவறும் செய்யவில்லை எனவும் கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ் இருப்பினும் தனது அப்பாவிடம் மன்னிப்பு கேட்பதாகவும் கூறியுள்ளார். தமக்கு பின்னால் கோடானு கோடி தொண்டர்கள் உள்ளதாக கூறியுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அமைதியாக இருப்பது தமது பலம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். திமுகவே பாமகவின் எதிரி என தெரிவித்துள்ள அவர் 4 ஆண்டுகளாக இட ஒதுக்கீடு தருவதாக திமுக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது எனவும் கூறியுள்ளார். வன்னியர்களுக்கு மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி இட ஒதுக்கீடு கேட்கவில்லை எனவும் எதிர்வரும் தேர்தலில் திமுகவிற்கு வன்னியர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.